அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய N M M S தேர்வு சேட் பகுதி சமூக அறிவியலில் ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் முதல் பருவம் வரலாறுல மூன்றாவது பாடம் தென்னிந்திய புதிய அரசுகள் பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும் என்ற பாடத்திலிருந்து ஒரு ஐம்பது மாதிரி வினாக்களுக்கான விடைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. இந்த பாடத்தில் முதல் கேள்வி, பிற்கால சோழ வம்சத்தை மீட்டெழ செய்தவர். சரியான விடை விஜயாலயன், ஆப்ஷன் மூன்று. பிற்கால சோழர்கள் அறிமுகம் கொடுத்துட்டு சோழர்களின் ஆட்சியின் சோழர்கள் ஆட்சியின் புத்தெழுச்சியில் கொடுத்துருப்பாங்க. காவிரிக்கு வடக்கே ஒரு சிறு பகுதியை ஆண்டு வந்த விஜயாலயன் சோழ வம்சத்தை மீட்டெழ செய்தார். அவர் தஞ்சாவூரை கைப்பற்றி அதை தனது தலைநகராக ஆக்கினார். கேள்வி எண் இரண்டு, ஸ்ரீவிஜய பேரரசை கைப்பற்ற டேஸுக்கு தன்னுடைய டேஸ் படை பெரும் துணை புரிந்தது. முதலாம் ராஜேந்திரனுக்கு தன்னுடைய கடற்படை பெரிதும் துணை புரிந்தது. சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. முதலாம் ராஜராஜன் பற்றி சொல்லியிருப்பாங்க. முதலாம் ராஜராஜன் சோழ பேரரசின் மாபெரும் வல்லமை பெற்ற பேரரசர் ஆவார். ராஜராஜேஸ்வரம் கோவிலை, அதாவது பிரகதீஸ்வரர் கோயில், தஞ்சை பெருவுடையார் கோயில் அப்படின்னு சொல்லுவோம், தஞ்சாவூரில் கட்டினார். அவருடைய மகன் முதலாம் ராஜேந்திரன் தந்தையைப் போலவே பேரரசை விரிவுபடுத்தி கைப்பற்றிய பகுதிகளை ஒருங்கிணைத்தார். வட இந்திய படையெடுப்பில் பல பகுதிகளை கைப்பற்றினார். அதனால தான் அவருடைய சிறப்பு பெயர் கங்கை கொண்டான். இப்போ கங்கை கொண்டான் என்ற சிறப்பு பெயரை பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டால் முதலாம் ராஜேந்திரன் அப்படின்னு ஆன்சர் பண்ணணும். அதுக்கு கீழே பாருங்கள், அவருடைய கடற்படை ஸ்ரீ விஜய பேரரசை, அதாவது தெற்கு சுமத்ரா கைப்பற்ற அவருக்கு துணை புரிந்தது. ஆகவே சரியான விடை நாம் ஏற்கனவே சொன்னது போல் முதலாம் ராஜேந்திரன் என்பவருக்கு ஸ்ரீ விஜய பேரரசை கைப்பற்ற அவருடைய கடற்படை துணை புரிந்தது. கேள்வி எண் மூன்று, காலத்தை வென்ற புகழை ஈட்டிய மாபெரும் வல்லமை பெற்ற சோழ பேரரசர் முதலாம் ராஜராஜன். அவர் தான் தஞ்சை பெரிய கோயிலை கட்டியிருப்பார். சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் நாலு, விஜயாலயன் வழிவந்த சோழ வம்சத்தின் கடைசி அரசன் யார்? சரியான விடை அதிராஜேந்திரன். அதிராஜேந்திரன் உள்நாட்டு கலகம் ஒன்றில் கொல்லப்பட்டார். அவருடன் விஜயாலயனின் வழிவந்தோரின் ஆட்சி முடிவுக்கு வந்தது. கேள்வி எண் ஐந்து, மூன்றாம் ராஜேந்திர சோழனை தோற்கடித்த பாண்டிய அரசன் முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன், ஆப்ஷன் மூணு.
இந்த பாராவில் பாருங்கள், ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்பதில் பாண்டிய அரசன் முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் மூன்றாம் ராஜேந்திர சோழனை தோற்கடித்து பாண்டிய ஆட்சியை இன்றைய தமிழகத்தில் நிறுவினார். அத்துடன் சோழ வம்சத்தின் ஆட்சி முடிவுற்றது. கேள்வி எண் ஆறு, முதலாம் ராஜேந்திரன் வட இந்திய போர்களில் பெற்ற வெற்றியின் நினைவாக எழுப்பப்பட்டது கங்கை கொண்ட சோழபுரம். முதலாம் ராஜேந்திரன் வட இந்திய படையெடுப்பில் பல பகுதிகளை கைப்பற்றியதால்தான் அவருக்கு கங்கை கொண்டான் என்ற பெயர் சூட்டப்பட்டது. வட இந்திய போர்களில் பெற்ற வெற்றியின் நினைவாக கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் எழுப்பப்பட்டது. கேள்வி எண் ஏழு, யாருடைய ஆட்சி காலத்தில் சோழர்களுக்கும் கீழை சாளுக்கியர்களுக்கும் இடையிலான திருமண உறவு தொடங்கியது? முதலாம் ராஜராஜன் ஆட்சி காலத்தில். கிரீன் கலர் பாக்ஸில் பாருங்கள், முதலாம் ராஜராஜனின் ஆட்சி காலத்தில் சோழர்களுக்கும் கீழை சாளுக்கியர்களுக்கும் இடையிலான திருமண உறவு தொடங்கியது. அவருடைய மகளான குந்தவை சாளுக்கிய இளவரசர் விமலாதித்தனை மணந்தார். அவர்களின் மகனான ராஜராஜ நரேந்திரன் முதலாம் ராஜேந்திரனின் மகளான அமங்காதேவியை மணந்தார். அவர்களின் மகனே முதலாம் குலோத்துங்கன் ஆவார். இப்போ கிரீன் கலர் பாக்ஸில் கொடுத்துருக்க எல்லாமே முக்கியம்தான். கேள்வி எண் எட்டு, சோழர்களின் நிர்வாகத்தில் மிகச்சிறிய அலகு கிராமம். இது ஒரு முறை என்எம்எம்எஸ் தேர்விலையும் கேட்கப்பட்டிருக்கு. சோழர்களின் நிர்வாக முறையில் கொடுத்துருப்பாங்க. பேரரசு மண்டலங்களாகவும், ஒவ்வொரு மண்டலமும் பல நாடுகளாகவும், நாடுகள் கூற்றங்களாகவும், கூற்றங்கள் கிராமமாகவும் பிரிச்சிருப்பாங்க. கிராமமே நிர்வாக அமைப்பின் மிகச்சிறிய அலகாகும். கிராமங்களின் தொகுப்பு கூற்றங்கள் எனப்படும். இப்போ ஏறு வரிசையிலையும் இறங்கு வரிசையிலையும் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். பேரரசு, மண்டலம், நாடு, கூற்றங்கள், கடைசியாக கிராமம். கேள்வி எண் ஒன்பது, பிராமணர்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட ஒரு பிரமதேய கிராமம் உத்திரமேரூர். உத்திரமேரூர் கல்வெட்டுகள் என்ற டாப்பிக்கில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இன்றைய காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள உத்திரமேரூர் கிராமம் பிராமணர்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட ஒரு பிரம்மதேய கிராமமாகும். கேள்வி எண் பத்து, சோழ பேரரசில் கிராம சபைக்கான உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான வழிமுறைகளில் தவறானது எது? ஒரு நான்கு வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. இதில் தவறான வழிமுறை எது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும்.
கிராம சபைக்கான உறுப்பினர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்டனர் என்பது குறித்து தெளிவாக விளக்கும் கல்வெட்டுகள் உள்ளன. ஒவ்வொரு குடும்பிலிருந்தும், குடும்பிலிருந்தும்னா ஒவ்வொரு வார்டிலிருந்தும் உறுப்பினர் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படுவார். மொத்தம் முப்பது குடும்பங்கள் இருந்தன. போட்டியிடும் ஆடவர் முப்பத்தைந்து டு எழுபது வயது வரம்புக்குள் இருத்தல் வேண்டும். வேத நூல்களிலும் சமய நூல்களிலும் தேர்ச்சி பெற்றிருப்பதும் நில உரிமையாளராகவோ சொந்த வீடு உடையவராகவோ இருக்க வேண்டும் என்பன தகுதிகளாகும். தேர்ந்தெடுக்கும் முறை பற்றியும் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு குடும்பிலிருந்தும் தகுதியுடைய வேட்பாளர்களின் பெயர்கள் பனை ஓலை துண்டுகளில் எழுதப்படும். அவை மட்பாண்டம் ஒன்றில் போடப்படும். இதுதான் குடவோலை முறை. மன்றத்தின் மூத்த உறுப்பினர் ஒரு சிறுவனை அழைத்து குடத்துக்குள் உள்ள ஓலை துண்டுகளை எடுக்க சொல்லி அதில் எழுதப்பட்டுள்ள பெயரை அறிவிப்பார். இந்த முறை தான் குடவோலை முறை. இப்போ ஆப்ஷனில் பார்க்கலாம். முதல் ஆப்ஷன் சமய மற்றும் வேத நூல்களில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். கரெக்டு. சொந்தமாக வீடோ அல்லது நிலமோ இருக்க வேண்டும். சரியானது. போட்டியிடும் ஆண்கள் அல்லது பெண்கள் முப்பத்தைந்து டு எழுபது வயதுக்குள் இருக்க வேண்டும். அந்த வயது வரம்பு கரெக்டு. ஆனால் ஆண்கள் அல்லது பெண்கள்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள், அதுதான் தவறு. ஆண்கள் மட்டும்தான் போட்டியிட முடியும். ஆகவே மூன்றாவது கூற்று தவறு. உறுப்பினர்கள் குடவோலை முறையில் தேர்ந்தெடுக்கப்படுவார், அதுவும் கரெக்டு தான். தவறாக உள்ளது ஆப்ஷன் மூணில் இருக்குது. சோழ அரசில் காணிக்கடன் என்பது நிலவரி. சோழ அரசின் பொது வருவாய் முக்கியமான நிலவரி மூலம் பெறப்பட்டது. நிலவரியானது காணிக்கடன் என அழைக்கப்பட்டது. கேள்வி எண் பனிரெண்டு. சைவ திருமுறையை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. சோழர்கள் சைவத்தின் மீது மிகுதியான பற்று கொண்டவராவர். சிவபெருமானின் திருவிளையாடல்கள் சைவ அடியார்களான நாயன்மார்களால் பாடல்களாக இயற்றப்பட்டுள்ளன. நம்பியாண்டார் நம்பியால் தொகுக்கப்பட்ட அவை திருமுறைகள் என அழைக்கப்படுகின்றன. இப்போ திருமுறைகள் அவற்றை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. கேள்வி எண் பதிமூன்று. எண்ணாயிரத்தில் வேதக் கல்லூரியை நிறுவியவர் முதலாம் ராஜேந்திரன். முதலாம் ராஜேந்திரன் எண்ணாயிரம் தற்போதைய விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமம். எண்ணாயிரம் எனும் கிராமத்தில் வேத கல்லூரி ஒன்றை நிறுவினார். கேள்வி எண் பதினான்கு. சோழர் கால இலக்கியங்கள் பெரிய புராணம் மற்றும் கம்பராமாயணம். சரியான ஆப்ஷன் நான்கு.
உன்னதமான இலக்கியங்களான பெரிய புராணமும் கம்பராமாயணமும் இக்காலப்பகுதியை சேர்ந்தவையாகும். அதாவது சோழர்களின் காலகட்டம். கேள்வி எண் பதினைந்து, மேற்கு ஆசியர்கள், அரேபியர், யூதர்கள், கிறித்துவர்கள், இஸ்லாமியர்கள் ஆகியோரை உள்ளடக்கிய குழு அஞ்சு வண்ணத்தார். சோழர்களின் காலத்தில் வணிகம் தலை தோங்கியது. அஞ்சு வண்ணத்தார், மணி கிராமத்தார் எனப்படும் வணிக குழு அமைப்புகளை சேர்ந்த வணிகர்கள் வணிக நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இப்போ அஞ்சு வண்ணத்தார் அப்படின்னா யாருன்னு பார்க்கலாம். அஞ்சு வண்ணத்தார் குழுவானது மேற்கு ஆசியர்கள், அரேபியர்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் ஆகியோரை உள்ளடக்கியதாகும். கேள்வி எண் பதினாறு, சோழர் காலத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களில் பொருந்தாதது எது? பவளம், பாக்கு, யானை தந்தங்கள் எல்லாமே இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் தான். பொருந்தாத ஒன்று சந்தனக்கட்டை. சோழர்கள் காலத்தில் நடைபெற்ற வணிகத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் பாருங்கள். யானை தந்தங்கள், பவளம், சங்குகள், ஒளி புகும் புகா கண்ணாடிகள், பாக்கு, ஏலம், வர்ணப்பட்டு நூல்களோடு நெய்யப்பட்ட பருத்தி இலை துணிகள். ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் பாருங்கள். சந்தனக்கட்டை, கருங்காலிக்கட்டை, சுவையூட்டும் பொருள்கள், விலை உயர்ந்த ஆபரண கற்கள், மிளகு, எண்ணெய், நெல், தானியங்கள், உப்பு ஆகியவை ஏற்றுமதி செய்யப்பட்டன. இப்போ இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களையும் ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்களையும் மாணவர்கள் நினைவில் வச்சுக்கணும். கேள்வி எண் பதினேழு, அஞ்சு வண்ணத்தார் மற்றும் மணி கிராமத்தார் எனும் இரு அமைப்புகளும் டேஸ் எனும் பெயரில் ஒருங்கிணைந்தன. ஐநூற்றுவர். சரியான விடை ஆப்ஷன் மூன்று. காலப்போக்கில் அவ்விரு அமைப்புகளும், அதாவது அஞ்சு வண்ணத்தார், மணி கிராமத்தார் அந்த இரண்டு அமைப்புகளும் ஐநூற்றுவர், திசை ஆயிரத்து ஐநூற்றுவர் எனும் பெயர்களில் ஒருங்கிணைந்தன. அவை கர்நாடக மாநிலம் ஐகோலில் இருந்த தலைமை அமைப்பின் வழிகாட்டுதலில் செயல்பட்டன. கேள்வி எண் பதினெட்டு, சோழர் காலத்தில் ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்களில் பொருந்தாதது எது? ஏலம். ஏலம் வந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள். ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் அப்படின்னா மிளகு, உப்பு, நெல், தானியங்கள் தான். கேள்வி எண் பத்தொன்பது, ஆறாம் நூற்றாண்டின் இறுதியில் களப்பிரர்களின் ஆட்சியை முடித்த பாண்டிய அரசர் டேஸ். கடுங்கோன். கடுங்கோன் எனும் பாண்டிய அரசன் ஆறாம் நூற்றாண்டின் இறுதியில் களப்பிரர்களிடமிருந்து பாண்டியர்களின் பகுதிகளை மீட்டார்.
பேசாம கொஸ்டின் எழுதி அது போட்டு.
கேள்வி எண் இருபது, சமணர்களை துன்புறுத்திய கூன் பாண்டியன் என அடையாளப்படுத்தப்பட்ட அரசன் அரிகேசரி மாறவர்மன். அரிகேசரி மாறவர்மன் சமணர்களை துன்புறுத்திய கூன் பாண்டியனே என அடையாளப்படுத்தப்படுகிறார். இந்த பச்சை கலர் கட்டத்தில் இருக்கு பாருங்க. சைவ துறவியான திருஞான சம்பந்தர் அரிகேசரியை சமண மதத்திலிருந்து சைவத்திற்கு மாற்றினார். மதம் மாறிய பின்னர் அரிகேசரி சுமார் எட்டாயிரம் சமணர்களை கழுவிலேற்றியதாக கூறப்படுகிறது. எண்ணிக்கை மிகைப்படுத்தி கூறப்பட்டிருப்பினும் சைவத்திற்கு மாறிய பின்னர் அரிகேசரியின் சமண எதிர்ப்பு போக்கு சந்தேகத்திற்கு இடமில்லாதது. கேள்வி எண் இருபத்தி ஒன்று, அரிகேசரி மாறவர்மன் பல்லவரசன் டேஸின் சமகாலத்தவர் ஆவார். முதலாம் மகேந்திரவர்மன். அரிகேசரி மாறவர்மனை பற்றி சொல்கிறாங்க. அவர் பல்லவ அரசர்களான முதலாம் மகேந்திரவர்மன், முதலாம் நரசிம்மவர்மன் ஆகியோரின் சமகாலத்தவராவார். கேள்வி எண் இருபத்தி ரெண்டு, கேள்விக்குடி செப்பேடுகளின் கொடையாளி என அழைக்கப்படுபவர் யார்? ஜடில பராந்தக நெடுஞ்சடையன். அரிகேசரிக்கு பின்னர் பாண்டிய அரச வம்சத்தின் மகத்தான மன்னனான ஜடில பராந்தக நெடுஞ்சடையன் ஆட்சி பொறுப்பேற்றார். அவரே வேள்விக்குடி செப்பேடுகளின் கொடையாளி ஆவார். கேள்வி எண் இருபத்தி மூணு, முதலாம் பராந்தகனால் தோற்கடிக்கப்பட்ட பாண்டிய அரசன் இரண்டாம் ராஜசிம்மன். முதலாம் பராந்தகனிடம் தோல்வியடைந்த பாண்டிய அரசன் இரண்டாம் ராஜசிம்மன் தொள்ளாயிரத்தி இருபதில் நாட்டை விட்டு வெளியேறினார். இவ்வாறு கடுங்கோனால் மீள் எழுச்சி பெற்ற பாண்டிய ஆட்சி முடிவுற்றது. கேள்வி எண் இருபத்தி நாலு, பொறுத்துக. பாண்டியர்களின் ஆட்சி காலத்தில் அரசு அதிகாரிகள் அழைக்கப்பட்ட விதம் குறித்து நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். மாறன், சாத்தன், ஏனாதி, திற. மாறன் எயினன், சாத்தன் கணபதி, ஏனாதி சாத்தன், திற திறன். கேள்வி எண் இருபத்தி ஐந்து, கில்டு வணிகக்குழு, மணிகிராமத்தார் உள்நாட்டு வணிகம், அஞ்சு வண்ணத்தார் கடல் கடந்து வணிகம், மங்களம் பிராமணர் குடியிருப்பு. கேள்வி எண் இருபத்தி ஆறு, மார்க்கோ போலோ தனது பயணக் குறிப்புகளில் எது பற்றி கூறுகிறார்?
சதி, உடன்கட்டை ஏறுதல், அரசர்களின் பல தாரமணம், முத்து மற்றும் மாணிக்க கற்கள் உற்பத்தி, இவை அனைத்தும். இது எல்லாத்த பற்றியும் சொல்லியிருப்பார். ஆப்ஷன் நான்கு. இந்த கிரீன் கலர் பாக்ஸில் இருக்கிறத படிங்க. பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க உலகிலேயே மிக அற்புதமான பகுதியாகும் என மார்க்கோ போலோ புகழாரம் சூட்டுகிறார். இலங்கையோடு சேர்ந்து உலகத்தில் காணப்படும் பெரும்பாலான மாணிக்க கற்களையும் முத்துகளையும் உற்பத்தி செய்கிறது என மேலும் கூறுகிறார். தன்னுடைய பயண குறிப்புகளில் சதி எனும் உடன்கட்டை ஏறுதல் நிகழ்வுகளையும் அரசர்களின் பலதார மணத்தையும் பதிவு செய்துள்ளார். அடுத்து கேள்வி எண் இருபத்தி ஏழு, பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க உலகில் மிக அற்புதமான பகுதியாகும் என புகழாரம் சூட்டியவர் மார்க்கோ போலோ. கேள்வி எண் இருபத்தி எட்டு, எந்த இடத்தில் நடைபெற்ற போரில் சுந்தரபாண்டியன் வீர சோமேஸ்வரரை தோற்கடித்தார்? கண்ணனூர். சடையவர்மன் சுந்தரபாண்டியன், இவருக்கு இன்னொரு பேர் ஜடாவர்மன் அப்படின்னு கூட இருக்குது. இப்போ ஜடாவர்மன் என்ற புனை பெயரை பெற்றுள்ளவர் யாருன்னு கேட்டால் சடையவர்மன் சுந்தரபாண்டியன் அப்படின்னு சொல்லணும். இப்போ அவரை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. மலைநாட்டு தலைவனான சேர அரசர் சுந்தரபாண்டியனின் மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு கப்பம் கட்ட சம்மதித்தார். சோழ அரசின் வீழ்ச்சியால் ஊக்கம் பெற்ற மாளவ பகுதியின் அரசர் வீர சோமேஸ்வரர் என்பவர் சுந்தரபாண்டியனை போருக்கு அழைத்தார். கண்ணனூர் என்ற இடத்தில் நடைபெற்ற போரில் சுந்தரபாண்டியன் வீர சோமேஸ்வரரை தோற்கடித்தார். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது, சுந்தரபாண்டியனின் ஆட்சியின் போது அவருடன் கூட்டு அரசர்களாக ஆட்சி செய்தவர்கள் விக்ரமபாண்டியன், வீரபாண்டியன். ஆப்ஷன் ஒன்று. அப்படியே உன்னையும். கேள்வி எண் முப்பது, பொறுத்துக. ஊரார், நாட்டார், நகரத்தார், சபையோர்னு இருக்கு. சோழ பேரரசின் உள்ளாட்சி நிர்வாகம் குறித்து கொடுத்துருக்காங்க. உள்ளாட்சி நிர்வாகமானது ஊரார், சபையோர், நகரத்தார், நாட்டார் எனும் அமைப்புகளின் மூலமாக செயல்பட்டது. நில உடைமையாளராக இருந்த ஊரார் ஊரின் சார்பாக பேசுபவர்களாக இருந்தனர். பிராமணர் கிராமங்களை சேர்ந்த சபையோர் பொது நிர்வாகத்தையும் நிதி நிர்வாகத்தையும் நீதி வழங்குதலையும் மேற்கொண்டனர். வணிகர்களின் குடியிருப்புகளை நகரத்தார் நிர்வகித்தனர். இருந்தபோதிலும் தனித்திறன் பெற்ற கட்டுமான கலைஞர்கள், இரும்பு தொழில் செய்வோர், தங்க வேலை செய்வோர், நெசவு செய்வோர், மட்பாண்டம் வனைவோர் ஆகியோர் நகரத்தில் வாழ்ந்தனர்.
நாடுகளில் நாட்டார் எனும் அமைப்பு நாட்டோடு தொடர்புடைய பூசல்களையும் ஏன சிக்கல்களையும் தீர்த்து வைத்தது. இப்போ ஒவ்வொரு அமைப்பும் அதனுடைய பணி என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஊரார் ஊர் சார்பாக பேசுபவர், நாட்டார் பூசல்களை தீர்த்தல், நகரத்தார் வணிகர்களின் குடியிருப்புகளை நிர்வகித்தல், சபையோர் பொது மற்றும் நிதி நிர்வாகம். சரியான ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் முப்பத்தி ஒன்று, சோழர்களின் கட்டடக்கலைக்கு பொருந்தாதது எது? தாராசுரம், மதுரை, தஞ்சாவூர், கங்கை கொண்ட சோழபுரம். நம்ம ஏற்கனவே படிச்சிட்டோம். மதுரை தான் பொருந்தாதது, ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் முப்பத்தி ரெண்டு, பாண்டிய பேரரசின் அரசு செயலகம் டேஸ் என அறியப்பட்டது. எழுத்து மண்டபம். பாண்டிய பேரரசின் அரசு அதிகாரிகள் பற்றி கொடுத்துருக்காங்க. அதிகாரிகளின் குழு ஒன்று அரசரின் ஆணைகளை நடைமுறைப்படுத்தியது. பிரதம மந்திரி உத்தர மந்திரி என அழைக்கப்பட்டார். முக்கிய வரலாற்று ஆளுமைகளான மாணிக்கவாசகர், குலச்சிறையார், மாறன்காரி ஆகியோர் அமைச்சர்களாக பணியாற்றினர். அரசு செயலகம் எழுத்து மண்டபம் என அழைக்கப்பட்டது. கேள்வி எண் முப்பத்தி மூணு, காசு, களஞ்சு, பொன் என்பவை எதனை குறிக்கின்றன? தங்க நாணயம். பாண்டிய பேரரசின் வணிகம் பற்றி கொடுத்துருக்காங்க, இது ரொம்ப முக்கியம். குதிரை வணிகத்தில் ஈடுபட்டவர்கள் குதிரை செட்டிகள் என அழைக்கப்பட்டனர். பாண்டியர்களின் துறைமுகங்களில் மிகவும் விறுவிறுப்பாக வணிகம் நடைபெற்ற துறைமுகம் கிழக்கு கடற்கரையில் இருந்த காயல் பட்டணமாகும். வணிக பரிமாற்றங்கள் தங்க நாணயங்கள் மூலம் நடைபெற்றதால் நாணயங்கள் அதிக அளவில் புழக்கத்தில் இருந்தன. அந்த தான் அந்த தங்க நாணயங்கள் காசு, களஞ்சு, பொன் என பலவாறு அழைக்கப்பட்டன. கேள்வி எண் முப்பத்தி நாலு பொறுத்துக. கொற்கை முத்துக்குளித்தல், திருமுக்கூடல் வேத கல்லூரி, மதுரை பண்பாட்டு மையம், ஐஹோல் ஐநூற்றுவர். சரியான விடை ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் முப்பத்தி ஐந்து, முதலாம் ராஜராஜனின் மகளான குந்தவையை மணந்த அரசர்? விமலாதித்தன், ஆப்ஷன் நான்கு. கேள்வி எண் முப்பத்தி ஆறு, ஊர்களும் அது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம மேட்ச் பண்ணணும். உத்திரமேரூர் காஞ்சிபுரத்தில் இருக்குது. விஜயாலயன் தஞ்சாவூரில் ஆட்சி நிறுவியிருப்பார். திருபுவனை புதுச்சேரியில் இருக்குது. ஐஹோல் கர்நாடகத்தில் இருக்குது. சரியானுடைய ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் முப்பத்தி ஏழு, கூற்றும் காரணமும் கொடுத்துருக்காங்க. கூற்று, மதுரையில் டெல்லி சுல்தானுக்கு கட்டுப்பட்ட ஒரு முஸ்லீம் அரசு உருவாக்கப்பட்டது. காரணம், வீரபாண்டியனுடன் ஏற்பட்ட போரில் தோல்வியுற்ற சுந்தரபாண்டியன் டெல்லியில் அலாவுதீன் கில்ஜியின் பாதுகாப்பில் அடைக்கலமானார்.
கூற்றும் சரி, கூற்றுக்கான காரணமும் சரி. ஆகவே சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. தொடர்ந்து ஏற்பட்ட உள்நாட்டு போரில் வீரபாண்டியன் வெற்றி பெற்று தன்னை வலுவாக நிறுவிக்கொண்டார். தோல்வியுற்ற சுந்தரபாண்டியன் டெல்லிக்கு விரைந்து அலாவுதீன் கில்ஜியின் பாதுகாப்பில் அடைக்கலமானார். இதுவே மாலிக் கபூரின் படையெடுப்புக்கான வாய்ப்பை வழங்கியது. மாலிக் கபூரின் படையெடுப்புக்கு பின்னர் ஆட்சி செய்து கொண்டிருந்த அரச குடும்பத்தைச் சேர்ந்த பல அரசர்களால் பாண்டிய நாடு பிரித்து கொள்ளப்பட்டது. மதுரையில் டெல்லி சுல்தானுக்கு கட்டுப்பட்ட ஒரு முஸ்லிம் அரசு உருவாக்கப்பட்டது. கேள்வி எண் முப்பத்தி எட்டு, காயல் துறைமுகத்தில் டேஸ் எனும் அரேபிய வணிகரின் வணிக மையம் செயல்பட்டது. சரியான விடை மாலிக் உல் இஸ்லாம் ஜமாலுதீன். இந்த இடத்துல இருக்கு பாருங்க. காயல் துறைமுகத்தில் மாலிக் உல் இஸ்லாம் ஜமாலுதீன் எனும் அரேபிய வணிகரின் வணிக நிறுவனம் செயல்பட்டது. பாண்டிய அரசர்களுக்கு குதிரைகள் எளிதாக கிடைப்பதற்கான வசதிகளை இந்நிறுவனம் செய்து கொடுத்தது. கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது, காயல்பட்டினம் உள்ள மாவட்டம் தூத்துக்குடி. கேள்வி எண் நாற்பது, கூற்றை ஆராய்க. முதல் கூற்று, டெல்லி சுல்தானுக்கு கட்டுப்பட்ட ஒரு முஸ்லிம் அரசு மதுரையில் உருவானது. இந்த கூற்று சரி. இரண்டாவது கூற்று, கூடல் நகர் காவலன் என்பது பாண்டிய அரசரின் பட்டமாகும். இதுவும் கரெக்டு. மூன்றாவது, முதலாம் குலோத்துங்கன் சாளுக்கிய சோழ அரச வம்சத்தை சார்ந்தவர். இதுவும் கரெக்டு. நான்காவது, சோழ அரசு வைகையின் கழிமுக பகுதியில் அமைக்கப்பட்டிருந்தது. இது தவறு. கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று, காயல் பட்டினத்தில் நடைபெற்ற குதிரை வணிகம் குறித்து பதிவு செய்தவர் வாசப். பதிமூன்று பதினான்காம் நூற்றாண்டுகளில் குதிரை வணிகம் மேலும் அதிகரித்தது. சம்பிரதாய விழாக்களுக்கும் போர் புரிவதற்கும் குதிரைகள் தேவைப்பட்டதால் அரசர்கள் குதிரைகளுக்காக முதலீடு செய்தனர் என்று மார்க்கோ போலோவும் வாசப்பும் குறிப்பிட்டுள்ளனர். ஆப்ஷன் ரெண்டில் இருக்கிற மார்க்கோ போலோ என்பதும் சரிதான். கேள்வி எண் நாற்பத்தி ரெண்டு, தவறான இணையை கண்டறிக. Thennavan Tamilvel correct, Maran Adithan correct, Palli Velan correct, Yuvaraja இளைய மகன் தவறு. யுவராஜா என்பது மூத்த மகனை சொல்லுவாங்க. ஸோ தவறான இணை ஆப்ஷன் நாலு. பள்ளி வேலன், மாறன் ஆதித்தன், தென்னவன் தமிழ்வேல் ஆகியவை படை தளபதிகளின் பட்டங்களாகும்.
அரசர் தனது மூத்த மகனை தனது வாரிசாக தெரிவு செய்தார். மூத்த மகன் யுவராஜன் என்று அழைக்கப்பட்டனர். கேள்வி எண் நாற்பத்தி மூணு, பின்வருவனவற்றுள் ராஜேந்திர சோழன் பற்றிய சரியான கூற்றுகளை தேர்வு செய்க. முதல் கூற்று, கங்கை கொண்ட சோழன் எனும் பட்டத்தை சூட்டிக்கொண்டார். சரியானதுதான். தெற்கு சுமத்ராவை கைப்பற்றினார். இந்த கூற்றும் சரி. சோழர்களின் அதிகாரத்தை நிலைநிறுத்தினார். இதுவும் கரெக்டு. நான்காவது கூற்று, ஸ்ரீவிஜயத்தை கைப்பற்ற அவரது கப்பற்படை பெரிதும் உதவியது. அனைத்து கூற்றுகளுமே கரெக்டு தான். இவை அனைத்தும் நாலாவது ஆப்ஷன். கேள்வி நாற்பத்தி நாலு, அரிகேசரி மாறவர்மனை சமண மதத்திலிருந்து சைவத்திற்கு மாற்றியவர் டேஸ். திருஞான சம்பந்தர். கேள்வி நாற்பத்தி ஐந்து, மாலிக் கபூரின் தென்னிந்திய படையெடுப்புக்கு காரணமாக இருந்தவர் சுந்தரபாண்டியன். கேள்வி எண் நாற்பத்தி ஆறு, பாண்டிய அரசர்களுக்கு குதிரைகள் எளிதாக கிடைக்க வசதிகளை செய்த நிறுவனம் ஜமாலுதீன் வணிக நிறுவனம். கேள்வி எண் நாற்பத்தி ஏழு, கடுங்கோனால் மீள் எழுச்சி பெற்ற பாண்டிய ஆட்சி டேஸ் ஆட்சியுடன் முடிவுக்கு வந்தது. இரண்டாம் ராஜசிம்மன் என்பவரின் ஆட்சியுடன் முடிவுக்கு வந்தது. கேள்வி நாற்பத்தி எட்டு, பாண்டிய பேரரசின் கிராம நிர்வாகம் தொடர்பான செய்திகளை கொண்டுள்ள கல்வெட்டு அமைந்துள்ள இடம் மானூர், திருநெல்வேலியில் இருக்கு. பாண்டிய அரசில் பிரதம மந்திரி எவ்வாறு அழைக்கப்பட்டார்? உத்தர மந்திரி. முன்னாடி தானே பார்த்தோம், ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் ஐம்பது, பதிமூன்றாம் நூற்றாண்டின் இறுதியில் இந்தியாவில் கீழ்கண்ட எந்த பகுதிக்கு மார்க்கோ போலோ இருமுறை சென்றார்? காயல். இது ஒரு முறை N M M S தேர்விலேயே கேட்கப்பட்டிருக்கு, முக்கியமான கேள்வி. வெனிஸ் நாட்டை சேர்ந்த புகழ்பெற்ற பயணியான மார்க்கோ போலோ இரண்டு முறை ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டாவது ஆண்டிலும் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூன்றாவது ஆண்டிலும் காயலுக்கு வருகை தந்தார். இத்துறைமுக நகர் அரேபிய சீன கப்பல்களால் நிரம்பியிருந்தது என்றும் விறுவிறுப்பான வணிக நடவடிக்கைகளை கொண்டிருந்ததாகவும் அவர் நம்மிடம் கூறுகிறார். அவ்வளோதான், இந்த பாடத்தில் உள்ள ஐம்பது மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களையும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது நான்காவது பாடம் டெல்லி சுல்தானியம். அந்த பாடத்தில் உள்ள முக்கிய வினாக்களின் விடை விளக்கங்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.